வீட்டிலேருந்து வெளியே போகிற ஒவ்வொரு ஆம்பளையும் சொல்கிறேன், மோஸ்ட்லி ஆம்பளைங்களை பார்க்கும்போது கடினமாக தெரியும். வெளியேருந்து பார்க்கும்போது அவன் என்னமோ பெரிய அப்படி போகிறான் போகிறான், உங்களுக்குலாம் என்னடா நீங்கள் என்ன மாசமாக இருந்தீங்களா பெத்தீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க. அவன் வந்து குடும்பத்தை காப்பாற்ற படுற கஷ்டம் இருக்குல்ல ஒவ்வொரு சக மனிதனுக்கும்.
ஒரு ஒரு ஆண்மகனும் உண்மைதான்.
ஒவ்வொரு ரூபா சம்பாதிக்கிறதும் கஷ்டமா. ஒரு சொசைட்டி டக்குன்னு வாடா ராஜா நீ நல்லா வேலை செஞ்ச இதோ எடுத்துக்கோன்னு வெகுமானம் தரப்போகிறாங்களே, அதுக்கு பேசுறது கொடுக்கறதுக்கே 1000 பேர் பிரச்சனை பண்ணுவானுங்க. ஸோ அதெல்லாம் வாங்கி குடும்பத்தை பத்திரமா பார்த்துக்கணுன்ற எண்ணத்தோட ஒவ்வொரு ஆம்பளையும் அவன் ஒன்றும் வாழ் வச்சுட்டு வாசலில் நிற்கல, அவன் ஓட்டமும் நடையுமே குடும்பத்துக்கானது. மோஸ்ட்லி 90% ஆம்பளைங்களோ பசங்களோ அம்மாக்காக வந்து கஷ்டப்படுறாங்க தான். ஆக்சுவலாக பேச்சு துணைக்கு ஆள் இல்லாமல் இருக்கலாம் சம்டைம்ஸ் வீட்டில், அதனால பசங்க மறந்துட்டாங்கன்னு பெத்தவங்களும் நினைக்க வேண்டாம். ஆக்சுவலாக அவன் ஓடுறான், இன்னைக்கு காலையில் வந்து போயிருக்கான், ஈவினிங் வந்து நேரம் இல்லாமல் கை கால் பெயினோட படுத்து தூங்குறான். மறுநாள் பொண்டாட்டிக்கு பதில் சொல்கிறான். பிள்ளைங்க வந்து அப்பா கேக் வாங்கிட்டு வரலையா, அப்பா கேட்கும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டலன்னு பொண்டாட்டி கேட்பான். அம்மா மருந்து என்னடா கண்ணில் கேட்ராக்ட் இருக்குடா சரி பண்ணணும்டா காசு ரெடி பண்ணிட்டான்னு கேட்பான். அவன் பண்ணிடலாம் பண்ணிடலான்ட்டு போவான். ஆக்சுவலாக என்னடா பிள்ளை கண்டுக்க மாட்டேங்குது, நம்ம வந்து பால் ஊட்டி வளர்த்தோம் நாங்கள் அம்மா நினைப்பாங்க. ஆனால் அந்த அவனுக்கு தான் தெரியும் அந்த பெயின்.
இந்த ப்ரெஷர் எவ்வளோ ப்ரெஷரில் இருக்கும்.
இன்னைக்கு காசு இருக்குது கிரெடிட் கார்டு. அவன் வந்து இப்படியே போயிட்டு அழுவான் தனியாக, அம்மாவுக்கு பண்ண முடியலையே மச்சான் கடன் இருக்குமாடா, ஏதாவது காசு கிடைக்குமாடா, கிரெடிட் கார்டு கேட்பான், கொடுத்துட்றேன் நெக்ஸ்ட் எவ்வளோ வட்டிடா அப்படின்னு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கான். ஒவ்வொரு சக மனிதனும் சொசைட்டியில்.
உண்மைதான்.